எந்நாளும் நந்நாளே. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நதியை நெருங்குகிற நேரம் வந்துவிட்டது, காலில் செருப்பு இல்லை என்று ஏன் கவலைப்படுகிறீர்கள்? இந்த வைர வரிகளை மேலை நாட்டு இலக்கியங்களை படிக்கிற பொழுது நம்மால் உணர முடிகிறது. நதியை நெருங்குகிற நேரம் வந்துவிட்டது, கால் சுடுகிறது, எனக்கு செருப்பு வேண்டுமே என்று நினைப்பவர்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தையா என்றால், கணவனுக்காக ஒரு மனைவி சொன்ன வார்த்தை இது. அந்த மனைவி இன்றைக்கு உலக காதலர்கள் வரிசையிலே முதல் இடத்தை பெற்றிருக்கிறார். அவள்தான் jenny karlmarx. மூன்று ரூபாய் கூட சம்பாதிக்க வழி இல்லாத karlmarx மூன்று லட்சம் தொழிலாளர்களுடைய வாழ்விற்கும் வரவிற்கும் வசதியாக தாஸ் கேபிட்டல் என்கிற ஒரு நூலை படைக்க வைத்தது அவனுடைய மனைவி jenny karlmarx. ஒருவருக்கு மனைவி எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்தான் jenny karlmarx. காரல் மார்க்ஸினுடைய குழந்தை இறந்து விடுகிறது. jenny யை பார்த்தவர் கேட்கிறார், எனக்கு துன்பங்கள் துரத்துகிறது, துயரங்கள் விரட்டுகிறது, இதன் ஊடே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய பிள்ளையை அடக்கம் செய்வதற்கு சவப்பெட்டி வாங்குவதற்கு கூட எனக்கு காசு இல்லை. அப்படி ஒரு வறுமையை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறானே, நான் என்ன செய்வது என்று சொன்ன பொழுது, மற்றொரு மனைவியாக இருந்தால் அந்த இடத்துல என்ன வார்த்தையை உதிர்த்திருப்பார் என்பதை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பெண்களாக இருந்தால் உனக்கு ஒன்றும் வக்கு இல்லை, உனக்கு வாய்த்திமிரு என்றெல்லாம் வார்த்தைகள் வந்திருக்கும். ஆனால் jenny சொல்லுகிறாள், குழந்தை பிறந்த பொழுது அதை தொட்டிலே போட்டு ஆட்ட வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருந்திருந்தால் நான் இந்த சவப்பெட்டி வாங்குவதற்கு பணம் வேண்டும் என்று உங்களை கேட்டிருப்பேன். எனக்கு அவள் பிறந்த பொழுதும் அந்த ஆசை இல்லை, இப்பொழுது இறந்த பொழுதும் எனக்கு அந்த ஆசை இல்லை. உங்கள் முன்னேற்றம் தான் என்னுடைய வாழ்க்கை என்று சொன்னார். அப்படியானால் அந்த jenny எப்பேற்பட்டவள்? மிகப்பெரிய செல்வந்தரின் மகளாக பிறந்தவள். செல்வம் குவிந்து கிடக்கிறது அவருடைய வீட்டிலே. ஆனால் தன்னை விட வயதிலே மூத்தவனாக இருக்கக்கூடியவரை திருமணம் முடித்து ஒரு காதல் வாழ்க்கையின் மூலமாக இந்த மண்ணுலகத்திற்கு ஒரு அருட்கொடையை தந்திருக்கிறார். பின்னாளிலே மனைவியை இழந்த பிறகு karlmarx எழுதுகிறார், துன்பங்கள் என்னை துரத்திய பொழுதும் துயரங்கள் என்னை விரட்டிய பொழுதும் என் மனைவி jenny யின் மடியில் தலை சாய்க்கிற ஒவ்வொரு வினாடியும் நான் உலகத்தை மறந்திருக்கிறேன் என்று எழுதுகிறார். ஒரு மனைவி என்பவள் கணவனுக்கு அவன் தோளிலே சாய்கிற பொழுது ஒரு தோழியாக இருக்க வேண்டும். அவன் சிரமப்படுகிற பொழுது அவனுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுபவளாக இருக்க வேண்டும். அதை விடுத்து அவனது திறமையின் மீது சந்தேகப்பட்டு உனக்கு ஒன்றும் தெரியாது, உன்னால் ஆகாது, நீ வெத்து வேட்டு என்றெல்லாம் சொன்னால் அவன் எப்படி சாதிக்க முடியும்?
அப்படி சாதனையை அவன் தொடுவதற்கு அடிநாதமாக இருந்த jenny karlmarxினுடைய வாழ்க்கை பலரது வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது நண்பர்களே. ஒரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொன்னார்கள். ஒரு மனைவி அப்படி அமைய வேண்டும். அதற்கு பாத்திரமாக karlmarx திகழ்ந்தார். இன்றைக்கு உலகமே காரல் மார்க்ஸை கொண்டாடுகிறது என்று சொன்னால் அவரது வெற்றிக்கு பின்னாலே jenny இருக்கிறாள். ஒரு சிறந்த செல்வந்த வீட்டிலே பிறந்த பெண்மணி jenny இருக்கிறாள். இன்றைக்கு இருக்கிற தலைமுறை இதை உள்வாங்கிக் கொண்டால் குடும்பத்தில் குழப்பங்கள் வராது. வெற்றி என்பது நிச்சயமாக மனிதர்களுக்கு உண்டு. அதற்கு ஊன்றுகோலாக அவர்களுக்கு தடைக்கற்களாக நிற்காமல் படிக்கற்களாக மாறி அவனை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியது ஒவ்வொரு மனைவிக்கும் உண்டு, ஒவ்வொரு கணவனுக்கும் உண்டு. இதை புரிந்து கொண்டால் எந்நாளும் நன்னாளாய் வாய்த்திருக்கும். நன்றி, வணக்கம்.